வணக்கம். இயற்கையான முறையில் உடல் எடை குறைப்பது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ இருக்கிற ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டு
அவசரமா பிறந்து அவசரமா வளர்ந்து அவசர
நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிறது கிடையாது. ஆனால் நம்ம ஏன் இந்த வெயிட்டை குறைக்கிறப்போ ஏன் ஃபாஸ்ட்டாக குறைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இவ்வளோ குறைச்சிட்டா நல்லாயிருக்கும், அவ்வளோ குறைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம எப்படி நம்ம உடலில் வந்து வெயிட்டை இன்க்ரீஸ் ஆச்சோ, ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆச்சோ, ஒரே நாளில் இன்க்ரீஸ் ஆகிறது கிடையாது, ஒரே மாதத்தில் இன்க்ரீஸ் ஆகிறது கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாதனால நம்ம வந்து நம்ம பாடியை கேர் பண்ணிக்கிறதுனால தான் வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. அதே போல தான் நம்ம வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணுறப்பவும் அந்த உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான், கிராஜுவலாக தான் வெயிட்டை டிக்ரீஸ் பண்ணணும். ஒரே வாரத்தில் 10 கிலோ 15 கிலோ அப்படின்னு குறைக்கணும்னு நினைக்கிறது வந்து சாத்தியமற்றது கிடையாது. சேம் டைம்ல வந்து ஒரு ஆரோக்கியமானது அப்படின்னு பார்த்தா நமக்கு ஆரோக்கியமே கிடையாது. இது நிறைய பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படுத்தும்.
உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், மசால் வடையில ஒரே வகை தான் இருக்கு.
இப்போ ஒரு நிரந்தரமான ஒரு உடல் எடை குறைப்பு இது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுதான் வந்து இயற்கையான முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இயற்கையான முறை அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே போதும். நம்ம வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து ப்ரோட்டீன் பவுடரோ இல்லை நம்ம வந்து ட்ரிங்கிங் சொல்லுவாங்க, அந்த பவுடர் ஷேப்பில் இருக்கு இல்லைங்களா, பவுடரில் ப்ரோட்டீன் இன்டேக் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிட்டு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணலை, நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டால் தான் நமக்கு இங்கே வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு. எந்த ஒரு உடல் உழைப்பும் இல்லாதனால வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, நிறைய ப்ரோட்டீன் இன்டேக் பண்ணுறோம், அந்த பவுடர் டைப்பில் வர ட்ரிங்க் எடுத்துக்கிறோம், டேப்லெட் எடுத்துக்கிறோம், நியூட்ரிஷன் டேப்லெட்டு, அந்த டேப்லெட் இதுன்னு சொல்லி நிறையா நம்ம இன்டேக் பண்ணுறோம். அதனால் நிறைய பக்க விளைவுகள் தான் நமக்கு வரும். என்ன கேட்டிங்கன்னா, நமக்கு என்ன மிக்ஸ் பண்ணுறான்னு நமக்கு தெரியாது. இந்த ப்ரோட்டீன் பவுடரில் வந்து என்ன மிக்ஸ் பண்ணுறான்னு நம்ம பார்க்கறது கிடையாது. அவங்க வந்து மார்க்கெட்டிங்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட வியாபாரத்துக்காக தான் அதை பண்ணுறாங்க. இதில் வந்து நிறைய ஆக்டர்ஸ்லாம் வச்சு பண்ணுவாங்க. அந்த பவுடர் எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க, இப்படி ஆகுது, இந்த சேஞ்சஸ் ஆகுது, அந்த சேஞ்சஸ் ஆகுது, இவ்வளோ ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்றாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ண கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் நம்ம வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. அந்த சாப்பாட்டை நம்ம கரெக்டாக நம்ம குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் உடல் உழைப்பு நம்ம கொடுத்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வெயிட் ரெடியூஸ் ஆகிடும். இதுதான் ஒரு இயற்கையான முறை. இது வந்து நம்ம நிரந்தரமாக எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. காய்கறிகள், சிறுதானியங்கள், பழ வகைகள், இது இல்லாமல் ப்ளஸ் நம்ம எக்ஸசைஸ் இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணீங்கன்னாக்கா நம்ம வெயிட் லாஸு இயற்கையாகவே நம்ம பண்ணலாம். ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம நிறையா சைடு எஃபெக்ட் ஆகக்கூடிய நிறைய பவுடர்ஸ் அப்படின்னு ட்ரிங்க்லாம் இன்டேக் பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணாதீங்க. அது வந்து உங்கள் உடலுக்கும் நல்லது கிடையாது, அது தீங்கு விளைவிக்கக்கூடியது. அதில் மிக்ஸ் பண்ணுறது என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால் உங்களுக்கு வந்து நிறைய சைடு எஃபெக்ட்லாம் வரும். அது இப்போ வரலனாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த கல்லீரல் பாதிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லீரல் பாதிப்புன்றது வந்து இப்போ தெரியாது, ஒரு ஏஜுக்கு அப்புறம் இல்லை ஒரு நாளடைவில் ஒரு 5 வருஷம் இல்லை 4 வருஷம் அதை இன்டேக் பண்ணி அந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு இமீடியட்டாக காமிக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ள உங்களுக்கு வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும். அது ஆகி பெருசானதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு கிளைண்ட் என்கிட்ட வந்தார். வந்து இதனால நான் ப்ரோட்டீன்லாம் இன்டேக் பண்ணேன் சார், இதனால எனக்கு வந்து வெயிட்டு டிக்ரீஸ் ஆச்சு. அட் the same time வந்து கொஞ்ச நாள் நான் அதை விட்டதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அதனால நிறைய சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து நைட்டில் தூக்கம் வர்றது கிடையாது. அதை ஒரு அடிக்ட் ஆனதுனால தூக்கம் வர்றது கிடையாது, திரும்ப குடிக்கணும் போல இருக்குது. இதை குடிக்கிறதுனால வந்து எனக்கு நிறைய ஒரு மன அழுத்தம் ஏற்படுது, ஒரு மாதிரி பிளட் ப்ரெஷர் ஆகுது, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன், தூக்கமே கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் ஒரு அவேர்னஸ்க்காக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இதை மெயின்டைன் பண்ணீங்க இல்லை இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் நீங்கள் இயற்கையான முறையில் உங்களோட வெயிட்டை எப்பவுமே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கூல்ட்ரிங்க்ஸு, சர்க்கரை அதிகமாக உள்ள பானங்கள், ட்ரிங்க்ஸ் எதுவுமே இன்டேக் பண்ணாதீங்க. அப்படி இன்டேக் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகள் தான் வரும். அது இப்போ தெரியாது, நாளடைவில் தெரிய வரும். நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்களால் நம்ம உடலை நம்ம தான் பார்த்துக்கணும். எப்பவுமே நான் சொல்கிறது அதுதான், உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கோ, உடம்பை நீங்கள் பார்த்துக்கணும் தான் நான் சொல்லுவேன். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, உங்கள் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறைய பிரச்சனைகள் உங்கள் உடம்புக்குள்ளே வர்றதுக்கும் நீங்கள் தான் காரணம். ஏன்னு கேட்டால் நம்ம உடம்பை நம்ம சரியாக பார்த்துக்கிட்டா நம்ம உடம்பு நம்மளை பார்த்துக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணால் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுங்க, ரெகுலராக பண்ணுங்க. டெய்லியும் பண்ண முடியலனாலும் வாரத்தில் 3 நாளாச்சும் குறைஞ்சது பண்ணுங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 45 நிமிஷம், 45 மினிட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் வாக்கிங் போனாலும் ஓகே, இல்லை ஜாக்கிங் போனாலும் ஓகே, ரன்னிங் போனாலும் ஓகே, இல்லை any type of physical activity. நீங்கள் யோகா பண்ணுங்க, இல்லை ஸ்விம்மிங் போகிறேன்னா ஸ்விம்மிங் பண்ணுங்க, இல்லை வேற என்ன கேம் ப்ளே பண்ணுவேன், ஃபுட்பால் தெரியும், வாலிபால் தெரியும், ஏதாச்சும் ஒரு கேமு இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரெகுலராக பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நம்ம எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம ஆரோக்கியமாக இருந்துட்டாலே நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நல்ல தூக்கம் வரும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காது, எப்பவுமே ஒரு ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ் அப்படின்னா என்ன, ஃபேட் லாஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் டேஸில் நிறையா வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். நன்றி.